இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம தமிழ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அஞ்சலியை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து அந்த வீட்டில் சுவரில் வந்து டிராயிங், நம்ம கவின் டிராயிங் மாதிரி இது இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சந்தேகப்பட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு வேளை கண்டிப்பாக அபியும் கவினும் இந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதவை தட்டுறாரு. டம்மு டம்முன்னு கதவை தட்டுனா உள்ளே ஆள் இருக்காங்க. உடனே நம்ம அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, யாரோ வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கவின் ஆமாம் சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த ரவுடிங்க வந்து ரெண்டு பேர் ரவுடிங்க இருக்காங்க. ஒரு ரவுடி வந்து சொல்கிறாரு, டேய் யாருன்னு பாடுறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் நமக்கு எதுக்குடா வம்பு, அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம், அவனே கதவை தட்டிட்டு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவர் நம்ம எழிலும் கதவை தட்டுறாரு. கதவை தட்டிட்டு சரி ஆள் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காரு. இருந்தாலும் அவருக்கு ஒரு டவுட்டு, கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கவின் எதுக்கு இந்த இடத்துல இந்த சுவத்தில் வந்து எழுதி ஏதோ சிம்பிள் போட்டு வச்சுருக்கான், அப்போனா ஏதோ இந்த வீட்டில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டில் டோரில் வந்து கீ போடுவோம்ல, அந்த ஓட்டை இருக்குல்ல, அந்த ஓட்டை வழியாக உள்ளே எட்டி பார்க்காரு. நம்ம அபியை வந்து கெட்டி போட்டிருக்கிறத வந்து பார்த்துறாரு. பார்த்தோன்னே பயங்கரமான கோவம் வந்துடுது. கதவை மறுபடியும் தட்டுறாரு. திறங்கடா திறங்கடான்னு கத்துறாரு. ஆனால் அவங்க திறக்கவே இல்லை. சரி இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கதவை ஓங்கி எத்திட்டு உள்ளே போயிடுறாரு. உள்ளே போனோடனே அந்த ரவுடிகள்கிட்ட பயங்கரமான சண்டையெல்லாம் போட்டுட்டு கடைசியில் வந்து நம்ம அபியையும் கவினையும் காப்பாற்றிடுறாரு. காப்பாற்றிட்டு வாங்க வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே கவின் வந்து சொல்கிறாங்க, அப்பா நான் வந்து தமிழ் இல்லாமல் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏ என்ன உங்களுக்கு என்ன பைத்தியமா, நான் உங்களை காப்பாற்ற தான் வந்தேன், தமிழை ஒன்றும் காப்பாற்ற வரல, வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லை தமிழை காப்பாற்றினா தான் நான் வருவேன், அஞ்சலி அங்கே வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா, டாக்டர் வந்து என்ன சொன்னாங்க, தமிழ் வந்தால் தான் அஞ்சலியோட உயிரை வந்து காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க, தமிழ் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் ஒரு டாக்டர், எனக்கு தெரியும், நம்ம வீட்டு பிரச்சனை நம்ம பார்த்துக்குருவோம், அஞ்சலி வந்து நான் கண்டிப்பாக காப்பாற்றிடுவேன் சரியா, என் மேலே நம்பிக்கை இருந்தால் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கூட்டு போயிடுறாரு. இங்கிட்டு பார்த்தா அங்கிட்டு நம்ம தமிழுக்கும் அங்கிட்டு வேலுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஐயர் மெதுவாக மந்திரம்லாம் ஓதிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேலு வந்து கோவப்பட்டுட்டு, என்ன ஐயர் லேட் ஆயிடுச்சு, டக்குன்னு தாலி எடுத்து கொடுங்க, தாலி கட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அவர் தாலி கட்ட போகிறாரு. தாலி கட்ட போகிற நேரத்தில் வந்து டம்முன்னு எனக்குள்ளே இந்த ரவுடிங்க பறந்து வந்து நம்ம வேலு முன்னாடி விழுகிறாங்க. யாரா அது அப்படின்னு ஷாக் ஆகி பார்க்காரு. டக்குன்னு பார்த்தா மாசா என்ட்ரி கொடுக்காரு நம்ம எழில். உடனே ஃப்ளாஷ்பேக் போகுது. அது எப்படி தமிழை வந்து காப்பாற்ற வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனவர் எப்படி காப்பாற்ற வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ்பேக் காட்டுறாங்க. காருக்கிட்ட போனவொடனேயும் அந்த அதாவது அபி வந்து சொல்கிறாங்க, அப்பா தமிழ் வந்து எனக்கு நம்மளுக்கு எங்களுக்காக தான்ப்பா கல்யாணம் பண்ணவே போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உங்களுக்காக கல்யாணம் பண்ண போயிருக்காளா, என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் அந்த பேட் அங்கிள் இருக்கார்ல, அவர் வந்து எங்களை கொன்றுவேன்னு சொன்னார், அதனால தான் தமிழ் வந்து அவங்கள ஒன்றும் கொல்ல வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னது உங்களை கொன்றுவேன்னு சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழிலுக்கு வந்து பயங்கரமான கோவம் வருது. ஆமாப்பா அதனால தான் வந்து தமிழ் வந்து கல்யாணம் பண்ண போயிருக்கா, என்ன எங்களை காப்பாற்றின தமிழுக்கு வந்து நீங்கள் காப்பாற்ற வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே அவருக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. உடனே ஃப்ளாஷ்பேக் முடிஞ்சிருது. உடனே எல்லாருமே சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. நம்ம தமிழும் அபி கவின் எல்லாம் சிரிக்கிறாங்க பார்த்துக்கிட்டு.
அதுக்கடுத்து அந்த இடத்துல எல்லாத்தையும் ஒரு 4-5 ரவுடிங்க இருக்காங்க. எல்லா ரவுடியுமே வந்து நம்ம எழில் வந்து அடி வெளுத்து போட்டுறாரு. கடைசியில் வேலு இருக்கார். வேலு கூடயும் கொஞ்சம் நேரம் சண்டை நடக்குது. கடைசியாக சண்டை முடியும் போது வந்து மூஞ்சிலேயே காலை வச்சு மிதிக்க போகும்போது பார்க்காரு, இங்கே பாரு இதோட பொழைச்சி போயிரு, இனிமேல் என் பிள்ளைகளை வந்து மிரட்டுறேன் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொன்னால் நீ உயிரோடவே இருக்க மாட்டேன், அங்கே எங்கள் அஞ்சலி ஹாஸ்பிட்டலில் இருக்கா, அதனால தான் உன்னை இப்போ விட்டுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம எழில் வந்து மிரட்டுற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எழில் வந்து வாங்க போவோம் அப்படின்னு கூப்பிட்டோன்னே அங்கிட்டிருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. தமிழ், அதுக்கடுத்து அபி, கவின் எல்லாருமே வந்துடுறாங்க. எல்லாருமே நேராக ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மனோவும் எழிலோட அம்மாவும். எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க, எப்படியாவது வந்து தமிழ் வந்துடணும் கடவுளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு பார்த்தா தமிழ் அங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பாடா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் போமா போய் அஞ்சலி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு போய் மனம் வந்து மறிக்காங்க. நீ எங்கே வந்த, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை அபியும் கவினும் தான் என்கிட்ட வந்து சொன்னாங்க அஞ்சலிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் பார்க்க வந்தேன், என்னை டாக்டர் வர சொன்னாங்கன்னு வேறு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அவங்க சொன்னால் நீ வந்துடுவியா, அவங்க நான் பார்த்துக்கிற மாட்டேன், ஆல்ரெடி உங்கள் வீட்டில் இருந்த பிரச்சனை எல்லாம் போதாதான், உன்னால் ஏகப்பட்ட பிரச்சனை வீட்டில், ஒழுங்கா அந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் வந்து திட்டுறாங்க. மேடம் ப்ளீஸ் மேடம் உள்ளே விடுங்க மேடம், அஞ்சலியை பார்த்துட்டு நான் போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் சொல்கிறாங்க. அதெல்லாம் அனுமதிக்க முடியாது, நீ இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனோ சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அங்கனக்குள்ளே பார்த்தா நம்ம எழிலோட அம்மா இருக்காங்கல்ல, என்ன மனோ என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நானே வந்து தமிழ் எப்படியாவது வந்துடுவாளா அஞ்சலியை காப்பாற்றிடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வந்த வழியும் திருப்பி போக சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு அவளுக்கு வழி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம மனோ வந்து சொல்கிறாங்க, ஆண்டி இல்லை ஆண்டி நான் என்ன சொல்ல வரேன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு இப்போ வந்து அஞ்சலியோட உயிர் தான் முக்கியம், அதனால் தமிழ் போய் பார்க்கட்டும், நீ முதல்ல வழி விடு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு வழி விட்டுறாங்க. உள்ளே போய் நம்ம தமிழ் இருக்காங்க, அஞ்சலியை பார்க்காங்க. அஞ்சலி அங்கே ஹாஸ்பிட்டலில் பெட்டில் படுத்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிடறாங்க. அஞ்சலி எந்திரி அஞ்சலி, நான் உன் தமிழ் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. பின்னாடி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. நம்ம தமிழ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எந்திரி அஞ்சலி அஞ்சலின்னு சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து ஒன்றுமே ரியாக்ஷன் பண்ணாமல் அப்படியே படுத்திருக்காங்க. கடைசியில் பார்த்தா அங்கிட்டிருந்து நம்ம அபியும் கவினும் வராங்க. வந்து அவங்களும் சொல்கிறாங்க, எந்திரி அஞ்சலி, தமிழ் வந்திருக்கா எந்திரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒருமே ரியாக்ஷனே இல்லை. கடைசியில் கண்ணீர் துளியெல்லாம், அதாவது தமிழோட கண்ணீர் துளி வந்து அஞ்சலியோட கையில் விழுந்துக்கிட்டு இருக்கு. கடைசியில் வந்து தமிழ் சொல்கிறாங்க, நான் இனிமேல் உன்னை விட்டு பிரிஞ்சு போகவே மாட்டேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு கை வந்து அசையுது, நம்ம அஞ்சலியோட கை அசைஞ்சவொடனே நம்ம தமிழுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அப்படியே மெதுவாக வந்து நம்ம தமிழோட கையை பிடிக்காங்க. அஞ்சலி வந்து பிடிச்சிட்டு அதுக்கடுத்து வந்து மெதுவாக கண்ணை திறக்காங்க. கண்ணை திறந்தோடனே பயங்கரமான சந்தோஷம் எல்லாத்துக்குமே, அஞ்சலி பொழைச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதான் அஞ்சலி வந்து எந்திரிச்சிட்டால பொழைச்சிட்டால, நீ இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி வந்து மனம் வந்து சொல்கிறாங்க தமிழை. அங்கிட்டு பார்த்தா நம்ம எழிலோட அம்மா வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் போக முடியாது, என்னோட பிள்ளை என்னோட பேத்தியை காப்பாற்றினவள இனிமேல் எங்கள் வீட்டில் இருப்பா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, தமிழ் வந்து இனிமேல் நம்ம கூட தான் இருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மனோ மட்டும் கொஞ்சம் கோவமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா அந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.